வரேன், தீமை ஒழிக்க வரேன்னு சும்மா வாய்க்கு வந்த திரைப்பட வசனத்தை சொல்லிட்டு ஒரு முப்பத்தி ஒரு வீட்லேயும் இலவை நீங்கள் கூட்டிட்டீங்க. அவங்க குடும்பத்துக்கு என்ன பதில்? குழந்தை இழந்த தாய்மார்களுக்கு என்ன பதில்? தாய் இழந்த குழந்தைகளுக்கு என்ன பதில்? உங்களால் பதில் சொல்ல முடியுமா? நம்ம விட்டா போதுன்னு ஓடுறீங்க நீங்க. உங்களை நம்பி வந்தவங்களுக்கு நடுத்தருவில் தானே உங்களுக்கு சமாதி கட்டுறதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் தந்தா? ஒன்றுத்து கூட பார்க்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லாட்டி நீங்களாம் எதுக்கியா நீங்களும் கூட்டம் கூடுறீங்க? அசிங்கமா இல்லை உங்களுக்குலாம்? அவன் குடிச்சிட்டு போய் உளுந்து செத்தானா அவன் தலைவிதி, அவன் குடிக்கிறான், அவன் போய் சாவுறான், எக்கோட்டை கெட்டு ஒளியிட்டோம். கூட்டத்துக்கு வந்து உங்களை பார்க்க வந்த ஒரு ஒரு ரசிகர் மக்க ரசிகர்களுக்கும் இல்லை கூட்டத்துக்கு வந்து பாதுகாப்பு அளிக்க முடியாத உங்களெல்லாம் நினைச்சு கேவலமா இருக்கு. இந்த கேடு கட்ட செயலுக்கு நீங்களே சாட்சியா இருக்கீங்க. எத்தனை குழந்தைங்க, எத்தனை பெண்கள், இதெல்லாம் உங்க நீங்க நிம்மதியை எப்படி தூங்க முடியும் உங்களால? என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்க? உங்க கண்டிப்பா இதுக்கு நீங்க பதில் சொல்லியே தீரணும். இந்த பாவத்தெல்லாம் நீங்க எங்க கொட்ட போறீங்களோ தெரியல.